ஸோ சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்காம ஒரு பெரிய வயது முதிர்ந்த நபர் இல்லை நல்ல அனுபவம் மிக்க நபர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய விருப்பு வெறுப்பு, கோபதாபங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண நட்சத்திரக்காரர்கள் இமோஷன்ஸை ஒரு நல்ல அனுபவமிக்க ஒரு மனிதர் மாதிரி, அனுபவம் வாய்ந்த இல்லை வயது முதிர்ந்த ஒரு மனிதர் மாதிரி இவங்க அவங்களுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பரணி நட்சத்திரம் இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, பணம் சார்ந்த விஷயங்கள் 2026ல அவங்க விட்டது கூட பிடிக்க முடியும். ஸோ அப்போ இவங்க என்ன செய்யணும்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவின் பெஸ்ட் Tarot card Reader அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலரும் கூட இவங்க. ஆமாங்க, Sara மேடமை தான் சந்திக்க வந்திருக்கோம். Sara மேடமை சந்திச்சு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறது 2026க்கான புத்தாண்டு பலாபலன்கள். பொதுவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான புத்தாண்டு பலன்கள். அந்த வகையில முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையா நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த 2026 புத்தாண்டு பலாபலன்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ 2026 யூஸ்வலா எல்லாரும் வந்து ராசியை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வந்து நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம்.
ஆமா,
எதனால மேம் நீங்க நட்சத்திரத்தை சூஸ் பண்ணீங்க?
ஏன்னா நட்சத்திரமும் இன்னைக்கு நிறைய பார்க்குறாங்க. நட்சத்திரமும் வந்து ராசி எந்த அளவுக்கு பவரோ நட்சத்திரம் அதை விட பவர் அப்படின்றது நம்ம சொல்லலாம். ஸோ அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அப்போ நம்ம எடுக்கும் போது ஸோ இது இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கும். இந்த ஆண்டுக்கான அந்த நட்சத்திர பலன்றது ரொம்ப இன்னும் அவங்களுக்கு நிறைய விதமான கைடன்ஸ் இதனால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் ஆப்வியஸ்லி நான் இதை வேற எங்கேயும் நட்சத்திர பலன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இது இதுக்கு நான் பண்ணலை. ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய ஃபாலோவர்ஸ் டேரோ ரீடிங்க்கு இருக்கிறாங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ போன பதிவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது இந்த பதிவில் சிறப்பாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம டேரோ ரீடிங் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்புக்குரியதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ இந்த பதிவை எடுத்தது.
Super ma'am. நட்சத்திர பலன் அப்படிங்கும்போது இதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும் மேம்?
ஸோ இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த வருடம் முழுவதும் எந்த விஷயங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் செய்யணும், எந்த விஷயங்களை செய்யவே கூடாது, அண்ட் இந்த வருடம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு லக்கியாக அமையும், அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்றதையும், அண்ட் ஓவரால் இந்த பிரபஞ்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு மெசேஜாக நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சூப்பர். ஸோ பிரபஞ்சம் சொல்லும் செய்தியும் நமக்கு தெரிய போகுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும்.
ஆமா.
அதே மாதிரி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்ல போறீங்க. லக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ரொம்ப எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
ஆமா.
ஸோ இந்த 2026 லக்கா அமையறதுக்கு என்ன பண்ணலாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும்னு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா.
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம நேர நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டுக்கு பிரபஞ்சம் சொல்லும் செய்தி என்ன அப்படிங்கறத தான் மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஸோ பரணி நட்சத்திரம் இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத முதல்ல பார்க்கும்போது தன்னுடைய உணர்வுகளை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்காம ஒரு பெரிய வயது முதிர்ந்த நபர் இல்லை நல்ல அனுபவம் மிக்க நபர் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய விருப்பு வெறுப்பு, கோபதாபங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதால அவங்களுக்கு எந்தெந்த இடத்துல நன்மைகள் நடக்குது, எந்தெந்த இடத்துல தீமைகள் நடக்காம காப்பாற்ற முடியுது அவங்களால, அவங்க அதுலேருந்து லைக் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த விஷயமும் அவங்களுக்கு அந்த சூட்சமும் தெரியும். அப்போது இவங்க எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலுமே ஸோ பரணி நட்சத்திரக்காரர்கள் இமோஷன்ஸை ஒரு நல்ல அனுபவமிக்க ஒரு மனிதர் மாதிரி, அனுபவம் வாய்ந்த இல்லை வயது முதிர்ந்த ஒரு மனிதர் மாதிரி இவங்க அவங்களுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஈவன் 2025 அவங்களுக்கு நிறைய அடிகள் சுமைகளை கொடுத்துருந்தாலுமே, ஃபெயிலியர்ஸை கொடுத்துருந்தாலுமே கூட, ஆனால் இந்த 2026 அதை எங்கேயும் பிரதிபலிக்காமல் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுடைய செயல்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த 2026 அவங்க விட்டது கூட பிடிக்க முடியும். ஸோ அப்போ இவங்க என்ன செய்யணும்னா இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும், ஆரம்பிச்சிடணும். ஸோ ஒருத்தவங்க மேலே பாசம் இருந்தால் கூட அதை செயலில் காட்டிட்டு அதை செயலில் காட்டலாமே தவிர்த்து ஸோ இமோஷ்னலாக எக்ஸ்போஸ் பண்ணுறது அண்ட் வார்த்தைகள் எக்ஸ்போஸ் பண்ணுறது இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்போது இமோஷன் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அழகாக கொண்டு போகணும். இதை செஞ்சாலே போதும் அவங்க.
ரொம்ப சிறப்பு மேம். அவங்களோட இமோஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. கண்ட்ரோல் பண்றது பெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன செய்யக்கூடாது?
ஸோ பரணி நட்சத்திரம் இவங்க இந்த 2026ஆம் ஆண்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, பணம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போ லாட்ரி எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, உழைப்பு இல்லாமல் ஒரு லக் சார்ந்து ஒரு விஷயங்களை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து போடும், லக்கி ட்ரா மாதிரி போடும். அடித்தா வந்து நம்மளுக்கு ஓகே எடுக்கலாம், இல்லைன்னா போனால் போனது தான். அந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இந்த வருடம் பண்ணவே கூடாது. மேபி இதை தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ஆனது மிகப்பெரிய அளவில் அடியும் வாங்கும். அண்ட் மிகப்பெரிய ஒரு சேமிப்புகள் கூட கரையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த லக் சார்ந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் அதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு இருக்கு. அண்ட் இவங்க மேற்கொண்டு அப்படி லக் நம்மளுக்கு கிடைக்கணும், அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா இவங்க தான தர்மங்கள் கூட பண்ணிக்கலாம், இல்லாதவங்களுக்கு கூட உதவலாம். அது ஏதோ ஒரு விதத்துல இவங்களுக்கு உதவியா என்னைக்காவது வருமே தவிர்த்து லக்கியான விஷயங்கள் சார்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே கூடாது அப்படின்றது இவங்களுடைய ரீடிங்ல இருக்கு.
ஓகே மேம், என்ன பண்ணக்கூடாது, லக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எதுலையும் போய் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எது வந்து இவங்களுக்கு லக்கா அமையும், இல்லைன்னா என்ன விஷயத்த செஞ்சா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்?
ஸோ பரணி நட்சத்திரம் இவங்களுக்கு எந்த விஷயம் செஞ்சா இந்த ஆண்டு ரொம்ப அதிர்ஷ்டகரமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சாணக்கிய தந்திரம் சொல்லுவாங்க, சாணக்கியத்தனம் சொல்லுவாங்க. அந்த சாணக்கியத்தனத்தோட அவங்களுடைய ஆக்ஷன்ஸை வந்து மேற்கொள்றாங்க, அவங்களுடைய வேலைகளை மேற்கொள்றாங்கன்னா அது கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து நிறுத்தும். அதாவது அவங்களோட திறமை, அவங்களுடைய மூளை, அவங்களுடைய எண்ணம், இதுதான் அவங்களுடைய அதிர்ஷ்டமாவே இருக்க போகுது. அப்போ அதை எப்படி கரெக்டா வந்து மெருகேத்தி அதை எப்படி எந்தெந்த இடங்கள்ல அதை பயன்படுத்தணுன்றத கண்டிப்பா யோசிக்கணும். நிறைய செஸ் கேம் வந்து விளையாடி பார்க்கறது நல்லது. ஸோ செஸ் கேம் விளையாடும் போது ஆப்போசிட்ல இருக்கவங்க என்ன பண்ண போறாங்கன்றதை நம்மளால கொஞ்சமாவது கணிக்க முடியும். அண்ட் இன்கேஸ் அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் வந்தால் நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் என்ன பண்ணலான்றதும் யோசிக்க முடியும். ஸோ அதுவும் ஒரு விதமான சாணக்கியத்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்போ செஸ் போர்ட் கேம்லாம் அவங்க விளையாடும் போது கண்டிப்பாக இந்த ஒரு நாலேஜ் வந்து அவங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா அவங்களுடைய அறிவு திறமை தான் அவங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்ன்றதுனால இதை வந்து மேற்கொள்ளணும். அண்ட் இன்னும் சில பேர் வந்து பெண் சார்ந்த தேவதைகள், பெண் இஷ்ட தெய்வங்கள் இருந்தாங்கன்னா, இவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் இருந்தாங்கன்னா, ஸோ அவங்கள முன்னிலைப்படுத்தி இவங்க டெய்லி கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணும் போதும் இவங்களுக்கு எங்கிருந்தாவது ஏதாவது ஒரு ரூபத்துல இவங்களுக்கு அதிர்ஷ்டமானது கண்டிப்பா இவங்களை தேடி வரும் அப்படின்றதும் அவங்களுக்கான ரீடிங்ல வருது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பிரபஞ்சம் இவங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்?
பரணி நட்சத்திரம் இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆன்மீக ரீதியான பயணங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. இந்த ஆன்மீக ரீதியான பயணங்கள் இவங்க இந்த வருடம் கண்டிப்பா மேற்கொள்ளணும். முடிஞ்ச அடிக்கடி வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக சுற்றுலா தலங்கள், ஆன்மீக கோவில்களுக்கு போயிட்டு வரலாம். அதாவது ஒரு ஐ ஓப்பனிங் மாதிரியான இடங்களுக்கு போகணும். சும்மா ஒரு கோவில் போயிட்டு வரேன் அதுதான் என்னோட ஆன்மீக பயணம் அப்படி கிடையாது. ஒரு இடத்துக்கு போனா அவங்களுடைய ஆன்மீக வளர்ச்சி, ஆன்ம வளர்ச்சி அடையணும். அந்த மாதிரியான இடங்களை சூஸ் பண்ணி இந்த வருடம் அவங்க போயிட்டு வரணும். இது எப்பெல்லாம் இந்த மாதிரியான இடங்களுக்கு போறாங்களோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஃபர்கிவ்னஸ்ன்ற ஒரு தன்மை ஏற்படும். ஸோ அந்த மறப்போம் மன்னிப்போம் அந்த தன்மை ஏற்படும். அண்ட் வாழ்க்கையை ஸ்போர்ட்டிவாக ஆஸ் it is அந்த ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போக ஆரம்பிப்பாங்க. அண்ட் தனக்குள்ளே நிறையா ஹீலிங் கெப்பாசிட்டியை அவங்களால வளர்த்துக்க முடியும். நிறைய விஷயங்கள்லேருந்து ஹீல் ஆவாங்க. அவங்களுடைய நிறைய கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். அப்போது இதெல்லாம் அவங்களுக்கு நடக்கும் போது இதை விட ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் எதுவும் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக இந்த வருடம் இவங்க நினச்ச மாதிரி இவங்க இந்த வருடத்தை இவங்க பெஸ்ட்டாக கொண்டு போகலாம். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனிங் வருடமாகவும் இது இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் யூனிவர்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரொம்ப சூப்பர் மேம். பரணி நட்சத்திரத்துக்கு 2020 ஆண்டுக்கான பரணி நட்சத்திரத்துக்கு 2026ஆம் ஆண்டுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி, மிக்க நன்றி சிஸ்டர். அண்ட் நேயர்கள் எல்லாருக்குமே நானும் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதில் வந்த கைடன்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த வருடம் நீங்கள் சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி நியூ இயர் 2026 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய இந்த வருடத்துக்கான வேண்டுதல்கள் ஆசைகளும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, டேரட் கார்டு மூலமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி டைரக்டா மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.